பிள்ளை இல்லாத வீட்டில் துள்ளி விளையாடுற Eshwari எழிலுக்காக Bakya செய்ய போகிற சம்பவம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Bakyalakshmi சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ தாத்தாவோட 80வது பிறந்தநாள் அப்படிங்கிறதுனால கோவிலில் வச்சு ஃபங்க்ஷன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியா Bakya முடிவெடுத்திருக்கிறாங்க. இது ஒரு விதத்தில் எழிலுக்காகத்தான் Bakya இந்த மாதிரியான ஏற்பாடுகளை பண்ணுறாங்க. ஏன் அப்படின்னா வீட்டை விட்டு எழிலை வெளியே அனுப்புன பாக்கியாவுக்கு பையன், மருமகள், பேத்தி அப்படிங்கிற பாசம் பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. அதே நேரத்தில் அவங்கக்கிட்ட கால் பண்ணி பேசவும் முடியாத ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறதுனால இந்த ஒரு ஃபங்க்ஷனில் அவங்க நிச்சயம் கலந்துக்குவாங்க. ஸோ அதன் மூலியமாக அவங்கக்கிட்ட பேசுகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அமிர்தாவை சமாதானப்படுத்தி எழிலுக்கு சப்போர்ட்டிவாக நின்று வெற்றி பெற வைக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் பார்த்தீங்கன்னா Bakya இந்த சம்பவத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. இது தொடர்ந்து Eshwari கணவரோட பிறந்த நாளுக்கு 12 மணிக்கு வாழ்த்து சொல்லணும் அப்படிங்கிற மாதிரியா குட்டி போட்ட பூனை மாதிரியா அங்கேயே சுற்றிக்கிட்டே வந்தாங்க. அதுக்கப்புறமா சரியாக 12 மணி ஆனதும் Eshwari தன்னுடைய கணவரை எழுப்பி பிறந்தநாள் வாழ்த்து சொல்லி சாக்லேட்டையும் பார்த்தீங்கன்னா அவருக்கு பரிசாக கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா ரெண்டு பேருமே அந்த நேரத்தில் சாக்லேட்டை வாயில் ஊட்டி விட்டு தன்னுடைய பாசத்தை பரிமாறிக்கிறாங்க. அடுத்ததாக காலையில் கோவிலுக்கு கிளம்புற விதமாக எல்லாருமே சாமி கும்பிட்டுக்கிட்டு கிளம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது தாத்தா Eshwari பண்ண விஷயங்களை எல்லார்கிட்டையுமே சொல்லி குதூகலமாக சந்தோஷப்பட்டுக்கிறாரு. அதே நேரத்தில் எழில் கால் பண்ணி இன்னும் வாழ்த்து சொல்லலையே அப்படிங்கிற மாதிரியா ஃபோனையே பார்த்து கொஞ்சம் டல்லாகவும் இருக்கிறாரு. இருந்தாலும் எழில் கால் பண்ணுவார் அப்படிங்கிற நம்பிக்கையில் பார்த்தீங்கன்னா தாத்தா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. பாக்கியாவை எழிலுக்கு கால் பண்ணி கூப்பிடவும் சொல்கிறாரு. ஆனால் Bakya நான் எதுக்கு கூப்பிடணும், அவனுக்கு தாத்தா மேலே அன்பும் பாசமும் இருந்துச்சு அப்படின்னா அவனே வருவான் அப்படிங்கிற மாதிரி எழில் மேலே இருக்கிற நம்பிக்கையால் கூப்பிடுறதுக்கும் மறுக்கிறாங்க. அடுத்ததாக Eshwari புது சேலையை கட்டிக்கிட்டு வந்து தாத்தா முன்னாடி ஒரு டான்ஸ் போட்டு ரொமான்ஸ் பண்ணுறாங்க. இதை பார்த்த தாத்தா சந்தோஷத்தில் வெக்கப்பட்டுக்கிறாரு. அதாவது இவங்களை பார்க்கும்போது சந்தோஷமாக இருந்தாலும் பிள்ளை இல்லாத வீட்டில் வயசானவங்க துள்ளி விளையாடுறது போல இருக்குது. இதே சந்தோஷம் எழில் இருந்தாரு அப்படின்னா கண்டிப்பாக இன்னமும் அது டபுள் மடங்காக இருந்திருக்கும். ஆனால் எழில் வீட்டை விட்டு போனதுக்கு நான் தான் காரணம் அப்படிங்கிற கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே இல்லாமல் Eshwari பண்ணுற காரியத்தை பார்க்கும்போது இதை பார்க்குற ரசிகர்களுக்கு கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்குது. அதுக்கப்புறமா எல்லாருமே கோவிலுக்கு போயிடுறாங்க. அங்கே Bakya அண்ட் செழியன் எல்லா ஏற்பாடுகளையுமே பக்காவாக பண்ணி வச்சிருக்கிறாங்க. இதை தொடர்ந்து ஃபங்க்ஷன் சிறப்பாக ஆரம்பிக்கும் போது கோபியும் வந்துடுறாரு. அதே மாதிரி எதிர்பார்க்காத விதமாக எழில், அமிர்தா, நிலா பாப்பான்னு சொல்லிட்டு எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த ஃபங்க்ஷனில் வந்து கலந்துக்கிறாங்க. இப்படியே இந்த நாடகத்துக்கு ஒரு எண்டு கார்டு போட்டால் கூட நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியா இந்த சீரியல் பார்க்குற ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் புலம்புனாலும் இந்த Bakyalakshmi serial பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரொம்ப வருடங்களாக வந்துட்டு ஒளிபரப்பாகிட்டு இருக்குது. ஈவன் 1000 எபிசோட்ஸ் தாண்டி பார்த்தீங்கன்னா இந்த சீரியல் வந்துட்டு போயிட்டுருக்குது. ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த சீரியல் ஆரம்பத்தில் மக்களை கவர்ந்தாலும் அதுக்கப்புறமா இந்த மாதிரி 2 பொண்டாட்டி 2 புருஷன் இந்த மாதிரியான கதைகளை அதிகமாகவே மக்கள்கிட்ட பரப்பி ஒரு நெகட்டிவான இம்ப்ரெஷன் க்ரியேட் பண்ணுறதுனால இந்த சீரியலை பார்த்தீங்கன்னா அதிகப்படியான ரசிகர்கள் இப்போ இருக்கிறாங்க. சீக்கிரம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா பெட்டர் அப்படிங்கிற மாதிரியா ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ எனவே குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.